அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறில் இருக்கிற தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த கேள்விகளுக்கான விடைகளை இப்போ நான் ஒவ்வொரு கேள்வியாக வந்து வாசித்து மெதுவாக வாசித்து அதற்கான விடைகளை சொல்ல போகிறேன். நீங்கள் சப்போஸ் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, செல்லை பார்த்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, புத்தகத்தை பார்த்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்ற சமயத்திலோ, அல்லது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, வாக்கிங் போயிட்டுருக்கும்போதோ, இல்லை ஒரு விவசாய வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ, இல்லை நைட்டில் படுத்து தூங்கும்போதோ செல்லில் இந்த வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணி பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அமைதியாக கேட்டிங்கன்னா, ஒரு தடவைக்கு 2 முறை கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகள் நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு கேள்வியாக நான் வாசித்து அதற்குண்டான விடைகளை இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் இதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் மாணவர்களே, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ அனைத்து பாடங்களிலும் உள்ள தேர்ந்தெடுத்து எழுதுக, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகளுக்கான விடைகளை மட்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன 3 பெரும் பேரரசுகள் யாவை? முதல் உலகப் போரின் போது முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன 3 பெரும் பேரரசுகள் யாவை அப்படின்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, உதுமானியா. சரிங்களா? இரண்டாவது கேள்வி, 19ஆம் நூற்றாண்டு முடியும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? கிழக்கு ஆசியாவில் உருவான வலிமை வாய்ந்த நாடு எதுன்னு கேட்டால் ஜப்பான். ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர் யார்? ஏகாதிபத்தியம் வந்து முதலாளித்துவத்தினுடைய உச்சகட்டம் என கூறியவர் லெனின். மார்ன் போர், மார்ன் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? பதுங்கு குழி போர்முறை. பதுங்கு குழி போர்முறை. ஐந்தாவது, பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலர் என் நாட்டைச் சேர்ந்தவர்? பன்னாட்டு சங்கத்தினுடைய முதல் பொதுச் செயலர் பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்தவர். பின்லாந்தை தாக்கியதாக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? பின்லாந்தை தாக்கியதாக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு வந்து ரஷ்யா. இத்தாலி யாருடன் லேட்ரன் ஒப்பந்தத்தை செய்து கொண்டது? இத்தாலி யாருடன் லேட்ரன் ஒப்பந்தத்தை செய்து கொண்டதுன்னா போப். யாருடைய ஆக்கிரமிப்போடு மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிற்று? யாருடைய ஆக்கிரமிப்போட மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிட்டுனா ஹெர்மன் கோட்ஸ். Herman Coates. 9, பெரு நாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கி கொண்டனர்? பெருநாட்டை தங்கள் பகுதியில் ஒன்றாக ஆக்கி கொண்டவர் யாருன்னா ஸ்பானியர்.
லத்தீன் அமெரிக்காவுடன் நல்ல அண்டை வீட்டுக்காரன் எனும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? ரூஸ்வெல்ட். உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லைன்னா லத்தீன் அமெரிக்கா. ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டது? செப்டம்பர் 2, 1945. பன்னாட்டுச் சங்கம் உருவாக்கப்படுவதில் முன் முயற்சி எடுத்தவர் யார்? உட்ரோ வில்சன். பன்னாட்டுச் சங்கம் உருவாவதில் முன்முயற்சி எடுத்தவர் உட்ரோ வில்சன். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? மிட்வே போர். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் மிட்வே போர் அங்கே தோற்கடிக்கப்பட்டது. அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது அப்படின்னா ஹிரோஷிமா. நமக்கு தெரியும், ஹிரோஷிமா நாகசாகி ரெண்டு இடத்துல வீசியது. முதலிடம் ஹிரோஷிமா. ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? எந்த இன மக்களை கொடுமைப்படுத்தினார்கள்னா யூதர்கள். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டால் சாம்பர்லின் அப்படின்றவர். எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது அப்படின்னா ஜூன் 26, 1945. எந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பொதுவுடைமை கொள்கையை கட்டுக்குள் அடக்க ஒரு கொள்கை வரைவை முன்வைத்தார் அப்படின்னா ட்ரூமன். சீனாவில் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு எப்போது நடைபெற்றது அப்படின்னா செப்டம்பர் 1949. அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய நேச நாடுகளும் சேர்ந்து சோவியத் நாட்டின் ஆக்கிரமிப்பை தவிர்க்க ஏற்படுத்திய அமைப்பின் பெயர் நேட்டோ. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் செயற்குழுவிற்கு 1969இல் தலைவராக பதவியேற்றவர் யார் அப்படின்னா யாசர் அராஃபத். வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாம் எந்த ஆண்டு ஒன்று சேர்ந்தது? ஒன்று சேர்க்கப்பட்டது 1976. எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டது அப்படின்னா 1991. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது அப்படின்னா 1829. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜம் எது? சமாஜத்தின் பெயர் எதுனா ஆரிய சமாஜம்.
யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கத்தினுடைய முழக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா ராம்சிங். பாபா ராம்சிங் நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கினார். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? MG Ranade. Satyarth Prakash என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தயானந்த சரஸ்வதி. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசைக்கு எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னா பூலித்தேவர். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா பூலித்தேவர். சிவ சுப்பிரமணியனார் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா நாகலாபுரம் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டனர். வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்ததுன்னா 1806ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாயிருந்த தலைமை தளபதி யார் அப்படின்னா சர்ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டார்கள். 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தின் ஹாஜி சரியத்துல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார்? ஃபராசி இயக்கம். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார்னா டுடுமியான். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னா சாந்தலர்கள். கீழ்கண்ட போரில் தீவிர தேசியவாதி யார்? தீவிர தேசியவாதி யார் அப்படின்னா பிபின் சந்திரபால். வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? 1905ஆம் ஆண்டு அக்டோபர் 16. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டதுன்னா முண்டா கிளர்ச்சி. 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர்.
நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்னா தீன் பந்து மித்ரா. அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்னா சைஃபுதீன் கிச்லு. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டதுன்னா நாக்பூர். விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டதுன்னா 1930 ஜனவரி 26. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டதுன்னா 1865. 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டதுன்னா கோவில் நுழைவு நாள். மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் 1935. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்னா பி. ரங்கையா. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கே நடைபெற்றது அப்படின்னா ஆயிரம் விளக்கு. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் அன்னி பெசன்ட் அம்மையார். கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார் அப்படின்னா எஸ். சத்தியமூர்த்தி. சென்னைக்கு அருகேயுள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்னா டி. பிரகாசம். இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பெற்றது அப்படின்னா சேலம். இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்ற இடம் சேலம். 1709இல் தரங்கம்பாடியில் டேஸ் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். சீகன் பால்கு. சீகன் பால்கு ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் இரட்டைமலை சீனிவாசன். இந்தியாவில் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் டேஸில் உருவாக்கப்பட்டதுன்னா 1918. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய.